நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான செவலை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஒரு அருமையான மாடுங்க, ஒரு நல்ல கறவைத்திறனோட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பதிவுகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுக்கு சப்போர்ட் கொடுக்கும்போது நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. தலையீத்துலேயே நல்ல கறவைத்திறன் கொடுத்துருக்குதுங்க. காலையில் ஒரு எட்டு லிட்டருமே சாயந்தரம் ஒரு ஏழு லிட்டருமே ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினைந்து லிட்டர் வந்து கறந்துருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒன்பது மாதம் வந்து சினையில் இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறு பல் தான் போட்டிருக்குதுங்க. இளம் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நீங்கள் வீடியோலே பார்க்கலாம். இன்னும் மடி சுருக்கமெல்லாம் நல்லாவே இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் மற்றபடி சுழித்தவரோ எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. நீங்கள் மேய்ச்சலில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. நல்லா கிளைமேட் ஆப்ஷன்லாம் எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாடு வந்து விவசாய இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க, ஆறு பல் போட்டிருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல மேய்ச்சலில் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய மாடு தாங்க. திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.